எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி. இன்றைக்கி வந்து பஞ்சஸ்தலங்களான கோயில்களுக்கு வந்து சிவாலயங்களுக்கு வந்து தரிசனம் வந்து இரவு வந்து முழிச்சிருந்து சிவாலயங்களை போய் தரிசனம் பண்ணுவாங்க. சிலர் வந்து குலதம்பரம் கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தாருகாபுரம் புளியங்குடியிலேருந்து கரெக்டாக வந்து பத்து கிலோமீட்டரில் இந்த தாருகாபுரம் கோயில் இருக்குது. இது வந்து தென்காசி ராஜபாளையம் ரோட்டில் சுப்பிரமணியாபுரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே போகணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தாருகாபுரம் காட்டுக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்குது. இது ஜமீனால் கட்டப்பட்ட கோயில், பழையங்காலத்து கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவா சிவ பூஜைகள், அதுக்கடுத்து பிரதோஷ பூஜைகள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இது வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு வந்து கூட்டம் அலைமோதிக்கிட்டு இருக்குது. கவர்மெண்ட்லேருந்து பஸ் வசதிகள் கொடுத்துருக்காங்க, பாதுகாப்பு வசதி எல்லாமே அருமையாக இருக்குது. கூட்டங்கள் நிறைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரிசை கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் காத்திருந்தால் தரிசனம் பண்ண முடியும். அவ்வளோ கூட்டங்கள், பக்தர்களோட கூட்டம் வந்து அலைமோதிக்கிட்டு இருக்குது. நாம் வந்து ஒரு பத்தரை மணிக்கு இங்கே வந்தோம். ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் தரிசனம் முடிஞ்சிருச்சு. வேகமாக தரிசனம் முடிச்சிருச்சு. நல்லா வந்து பனை ஓலைகளால் இந்த கோயிலை நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே கற்களால் கட்டப்பட்ட கோயில். இயற்கை வளம் இந்த மலைப்பகுதியில் பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இதுக்கு அடுத்து பக்கத்து இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா மலையடிக்குறிச்சி இந்த ஊருக்கு பக்கத்தில் கொஞ்சம் அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்ரு பக்கத்தில் தான் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இயற்கை அழகோடு பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமான காட்சிகளாக இருக்கும். இங்கே முதல் வந்து இது நீர் ஸ்தலம். இங்கே வந்து மத்தியஸ்தநாதர் அப்படிங்கிற சாமி தான் அங்கே வந்து அருள் புரிஞ்சிக்கிட்டு இருக்கார். இந்த கோயிலில் வந்து தரிசனம் முடிஞ்சிட்டு இரண்டாவது கோயிலாக வந்து சங்கரன் கோவில் நிலஸ்தலமான கோயிலுக்கு அடுத்து போகணும். இங்கேருந்து சங்கரன் கோவில் எவ்வளோ தூரம்னா பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் சங்கரன் கோவில் இருக்குது. முதல் தரிசனம் வந்து நம்ம வந்து முடிச்சுட்டு இரண்டாவது ஸ்தலமாக வந்து சங்கரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இங்கே வந்து வந்து அங்கேருந்து வழி எப்படின்னு கேட்டிங்கன்னா மலையடிக்குறிச்சி தலன்கோட்டை வழியாக முள்ளிக்குளம் நகரம் பாதையில் வந்து சங்கரன் கோவில் வந்துட்டோம். அது அங்கேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரபல்யமான ஒரு கோவில். இங்கே வந்து ஆடி தபசு வந்து மிகவும் பிரம்மாண்ட அளவுக்குள்ள நடைபெறும்.
உலக பிரசித்தி பெற்ற கோயில் இது வந்து கோமதி அம்மாள் கோவில் வந்து மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வம். இங்கேருந்து வந்து பிற்று மண் எடுத்து அதிலேருந்து சாமி கும்பிடுவாங்க. அது பிரசாதமாக வழங்கப்படுது. அது வந்து அனைத்து பிணிகளும் தீரும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பூதானுக்கு, அதுக்கடுத்து நாகங்களுக்கு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து பரிகாரங்கள் பூஜைகள் நடைபெறும். அதை வாங்கி உண்டியலில் செலுத்துவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகு வாங்கி உண்டியலில் போடுவாங்க. இந்த மாதிரி பல வழிபாடு முறைகள் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இருக்கு நல்ல பெரிய கோயில் இங்கே. இதில் வந்து ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இங்கே தரிசனத்துக்காக வரிசையில் காத்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தவசு கோலத்தில் நிற்கக்கூடிய அம்மன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. இங்கே வந்து பாம்புக்கு வந்து புற்றுக்கு பால் ஊற்றுவாங்க, பழம் இதெல்லாம் மாதிரி பரிகார பூஜைகள் நிறைய நாக தோஷங்கள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பரிகார ஸ்தலமாக விளங்குது. இரவு இங்கெல்லாம் கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு சாமி கும்பிட்டு முடிக்க தரிசனம் முடிக்கிறதுக்கு இரண்டு மணி வரைக்கும் ஆயிடுச்சு. இரவுன்னு பார்க்காம கண் விழிச்சு பக்தர்கள் கூட்டம் அலைமோதி தரிசனம் பண்ணாங்க. இப்போ இதுக்கு முன்னால் விட இப்போ வந்து பக்தர்களோட கூட்டம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இது வந்து சங்கர நயினார் கோவில், அதோட லிங்கம் இதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து கோமதி அம்மாளுக்கு தனி சந்நிதி இருக்கிறது இங்கேருந்து. இது வந்து பாம்புக்கு புற்று கூடிய அந்த புற்று கோயில் இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. இங்கே உள்ள நந்திகளுக்கு வந்து பிரதோஷ காலங்களில் சிறப்பு வழிபாடு உண்டு. இது அம்பாள் சன்னதி. இரவுனால கோமதி யானை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. சிறப்பாக வந்து தரிசனம் வந்து இங்கே முடிச்சிட்டோம். இந்த கோயிலில் தெப்பக்குளம், அதுக்கடுத்து ராஜகோபுரம். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இரவில் பக்தர்கள் கூட்டம். இது சங்கரன் கோயில். சங்கரன் கோயில் வந்து இது வந்து நிலஸ்தலம். இது நிலஸ்தலம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து கரிவலம் வந்த நல்லூர். இது எங்கே இருக்குன்னா சங்கரன் கோவில் ராஜபாளையம் ரோட்டில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சங்கரன் கோயிலேருந்து ராஜபாளையம் போகிற ரோட்டில் வந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் போனோம்னா இந்த கோயில் வந்து சாலை ஓரத்திலே தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலும் பழமை வாய்ந்த கோயில் தான். இது வந்து அக்னி ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அக்னி ஸ்தலம்னா நமக்கு வந்து திருவண்ணாமலையில் இருக்கார் இல்லையா, அதுக்கு இணையான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி அக்னி ஸ்தலம்னு சொல்லி தென் தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடப்பட்ட கோ கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில். இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சிவனோட பெயர் வந்து பால்வண்ணநாதர்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வந்து கச்சேரிகள், சொற்பொழிவுகள்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வரிசையில் நிற்கிற நேரமே தெரியாத அளவுக்கு சொற்பொழிவுகள்லாம் கேட்டுட்டு கேட்டுக்கிட்டே நாங்கள் வந்து வரிசையில் நின்று சாமி கும்பிட்டோம். பக்கத்துலேயே வந்து பக்தர்களுக்காக வந்து பால் பிரசாதம் இந்த மாதிரிலாம் வழங்கினாங்க. இரவு போகிற நேரம் போனதே தெரியாத அளவுக்கு சிறப்பாக வந்து தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் தென்மலைங்கிற கோயில் இருக்குது. இது வந்து வாயுஸ்தலம், காற்று ஸ்தலமான தென்மலை கோயில் வந்து கொஞ்சம் சிறிய கோயிலாக இருந்தாலுமே ரம்மியமான அழகோடு இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் தான் வரிசை கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் காத்திருந்த அளவுக்கு தான் அதிகமான கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தையும் பொறுப்பெடுத்தாமல் வந்து நின்று பக்தர்கள் வரிசையில் நின்று சாமி கும்பிட்டாங்க. இந்த சாமியோட பேர் திரிபுரநாதர், காற்று ஸ்தலமான கோயில். இந்த கோயில் வந்து மிகவும் அழகாக அமைஞ்சிருந்துச்சி. சின்ன கோயிலாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அழகாக அமைஞ்சிருந்துச்சி. இங்கேயுமே வந்து மின் விளக்குகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா கிராம சாலை மாதிரி குறுகிய ரோடு தான். அதனால் டிராஃபிக் ஜாம்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து காவலர்கள் வந்து நல்லா பொறுமையாக வந்து எல்லாத்தையுமே இது பண்ணி பராமரித்து அருமையாக இது பண்ணாங்க. ப பக்தர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வண்டியை வந்து ஒரு ஓரமாக வந்து ஒரு வயர் பை மாதிரி ஒதுக்கி வண்டியை விட வச்சு பாதுகாத்து வச்சுருந்தாங்க. இருந்தாலும் பக்தர்களும் பொறுமையாக நின்று அமைதியாக நின்று சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து அடுத்து வந்து ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய தேவதானம். தென்மலையிலிருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தேவதானம் போகிறதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று சிவகிரி வந்து தேவதானத்துக்கும் போகலாம். தேவதானத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள காட்டுப்பகுதியில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இன்னொரு பாதையும் இருக்குது, ரெண்டு பாதை இருக்குது. கூகுள் மேப்பில் போட்டு பார்த்து வந்துடலாம். இங்கேருந்து வந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த தேவதானம் கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகாயஸ்தலம். ஆகாயஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த கோயில் வந்து தெற்பம் தெப்பங்கள் இந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருந்துச்சு. காட்டுப்பகுதியில் இரு அமைஞ்சிருந்த இந்த கோயிலில் சிறப்பாக சாமி கும்பிட்டோம். இந்த ச கோயிலில் வந்து பத்தரை பத்தரை மணிக்கு ஆரம்பித்தது இங்கே முடிக்கிறதுக்கே மணி வந்து அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் இருந்து விடிய விடிய மகா சிவராத்திரி.